தன்னோட குரு சொன்ன மாதிரி மாணிக்கவாசகர் தில்லைக்கு வர்றாரு. தில்லைக்கு வந்த மாணிக்க வாசகரை பார்க்க ஒரு அந்தணர் வராரு. அவர் வந்து சிவபெருமான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். மட்டும் இல்லாம சிவபெருமானுக்காக நீங்க நிறைய பாடல்கள் பாடியிருக்கீங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த பாடல்கள்லாம் எனக்கு சொல்லுங்க, நான் தொகுத்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு அந்த அந்தணர். மாணிக்கவாசகரும் அவர் கேட்டதுக்கு இணங்க தன்னோட பாடல்களை எல்லாம் பாடுறாரு. அந்த அந்தணர் எல்லாத்தையும் அவரோட ஓலை சுவடியில எழுதிக்கிறாரு. அடுத்த நாள் காலையில சிதம்பரம் கோவில் திறக்குது. அப்ப கர்ப்ப கிரகத்துல ஒரு ஓலைச்சுவடி இருக்கு. இந்த ஓலைச்சுவடி மேல மாணிக்க வாசகன் சொல்ல திருச்சிற்றம்பல உடையான் எழுதியது அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானே கையெழுத்து போட்டிருப்பாரு. இந்த அற்புதமான நூல் தான் திருவாசகம். படிச்சதும் எல்லாரும் மாணிக்கவாசகர் கிட்ட போறாங்க. நடந்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. இந்த நூலுல அப்படி என்ன விளக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதை கேட்ட மாணிக்கவாசகர் கோவில் கர்ப்பகிரகத்தை நோக்கி ஓடுறாரு. அந்த ஓலை சுவடியை பார்த்த மாணிக்கவாசகர் தில்லை அம்பல சந்நிதியில அப்படியே உருகி போய் நிக்கிறாரு. இந்த பாடலோட விளக்கம் கேட்டவங்களுக்கு இந்த பாடலோட விளக்கம் இவர்தான் அப்படின்னு சொல்லிட்டு நடராஜரை கையை காமிச்சிட்டு அவரோட ஐக்கியமாயிடுறாரு மாணிக்கவாசகர்.